அரங்க வேலு அவர்களே, மாவீரன் வன்னியர் சங்கத்துடைய தலைவர் கே குரு அவர்களே, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சகோதரி பாலசுந்தரி அவர்களே, இந்த எழுச்சி மிகு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணாச்சி பொன்னுசாமி அவர்களே, புதுவை
சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய தியாக செம்மல் திரு கோகா மணி அவர்களே, ஐயாவுடன் இணைந்து சமுதாய பாதுகாவலராக விளங்குகின்ற மாவீரன் அண்ணன் ஜே குரு அவர்களே, மத்திய ரயில்வே துறை இணையமைச்சர் மாண்புமிகு திரு வேலு அவர்களே, விழுப்புரம் மாவட்டத்தின் மாநாடு முதல் மாநாடாக இருக்க வேண்டும் என்று இரவு பகல் பாராமல் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து இளைஞர்களை இந்த மைதானத்தில் கூட்டியிருக்கின்ற இந்த பகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய முனைவர் கோ தனராஜ் அவர்களே, எனக்கு முன்பு பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் பேராசிரியர் திரு மு. Ramadoss அவர்களே, முன்னாலும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய செந்தமிழ் செல்வன் அவர்களே, கலிவரதன் அவர்களே, தங்க சோதி அவர்களே, வசுந்தரா தேவி அவர்களே, தம்பி அறிவுச்செல்வன் அவர்களே, தம்பி அருள் அவர்களே, நாமா கருணாநிதி அவர்களே, பூபதி அவர்களே, அன்பு அவர்களே, ராசேந்திரன் அவர்களே, செழியன் அவர்களே, சுரேஷ்குமார் அவர்களே, பச்சையப்பன் சங்கர் அவர்களே மற்றும் இந்த மேடையில் இருக்கின்ற பொறுப்பாளர்களே, இங்கே எழுச்சியோடு வருகை தந்திருக்கின்ற என் உயிரினும் மேலான இளம் சிங்கங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை எல்லோரும் சந்திப்பதில் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி, அதைவிட எனக்கு பெருமை. ஏனென்றால் நம்முடைய ஐயா அவர்கள் பிறந்த இந்த மண் நமக்காக, நம் இயக்கத்திற்காக, சமூக நீதிக்காக உலக அளவிலே இதைவிட ஒரு தியாகம் யாராலும் செய்ய முடியாது. அந்த அளவிற்கு சமூக நீதிக்காக 24 பேர் தன் உயிரையே தியாகம் செய்த இந்த மண்ணிலே பிறந்த நாம், இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கின்ற எழுச்சிமிக்க இளஞ்சிங்கங்களின் மாநாடு இது. இதில் கலந்து கொள்வதில் நாம் அனைவருக்கும் பெருமையே. நம்முடைய மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த 30 ஆண்டு காலமாக கிராமம் கிராமமாக சென்று, நகரம் நகரமாக சென்று, தமிழகத்திலே அவர் கால்படாத இடங்கள் ஏதும் கிடையாது. அந்த அளவுக்கு இரவும் பகலும் பாராமலே வரப்புகளிலே நடந்து குடிசையிலே ஆடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கின்ற, கோவணத்தை கட்டி கொண்டிருக்கின்ற நம் மக்களின் முன்னேற்றத்திற்காக 30-35 ஆண்டு காலமாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற நம்முடைய ஐயா அவர்கள் பிறந்த இந்த மண்ணில் பிறந்த நாம், பிறந்த இளம் சிங்கங்களாகிய நீங்கள் எழுச்சி உள்ளவர்கள், வீரமுள்ளவர்கள், விவேகம் உள்ளவர்கள், அறிவுள்ளவர்கள், ஆற்றல் உள்ளவர்கள், அன்பு உள்ளவர்கள், அதைவிட வெறி உள்ளவர்கள் இம் இளஞ்சிங்கங்கள் ஆகிய நீங்கள். அவ்வளவு ஆற்றல் படைத்த அந்த இளைஞர் சக்தி படைத்த நீங்கள் ஆக்கப்பூர்வ வழியிலே நீங்கள் வர வேண்டும், நீங்கள் வாழ்வில் உயர வேண்டும் என்று நம் ஐயா அவர்களுடைய நோக்கு சிந்தனை எல்லாம். அதற்காகத்தான் இந்த மாநாட்டை இங்கே கூட்டி இந்த மாவட்டத்தில் உள்ள அத்துணை இளைஞர்களும் வர வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு ஐயா அவர்கள் 10 கட்டளைகளை கொடுத்து அந்த கட்டளைகளை உறுதிமொழியாக நீங்கள் ஏற்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார்கள்.
அதற்கு முன்பு நம்முடைய கட்சியின் தலைவர் தியாகச்செம்மல் அவர்கள் சொன்னது போல இது 13வது மாநாடு. இதை போன்ற மாநாடுகள் பல மாவட்டங்களிலே நடத்தியிருக்கின்றோம். முதலிலே சேலத்திலே நடத்தினோம். சேலத்திலே நடக்கின்ற அந்த நடந்த அந்த மாநாடு பிரம்மாண்டமான மாநாடு, மிக பெரிய மாநாடு. இதை விட வேறு எந்த மாவட்டம் மாநாடுகள் நடத்துவார்களா என்று கேள்விக்குறி. அதை மிஞ்சியது கடலூரிலே நடந்த மாநாடு. ஆனால் அந்த கடலூரில் நடந்த மாநாட்டை மிஞ்சியது காஞ்சிபுரத்தில் உள்ள மாநாடு. ஆனால் இந்த 13வது மாநாடு எல்லாவற்றையும் மிஞ்சி இன்று முதலாவது மாநாடாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. இதிலே எள்ளளவும் சந்தேகம் இல்லை. அப்படி எழுச்சி உள்ள இளம் சிங்கங்கள் ஆகிய நீங்கள் நம்முடைய ஐயா அவர்கள் என்ன சொல்கிறாரோ அதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தால் போதும். இந்த மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் என்று சொன்னாலே மிக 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 எத்தனை மிக வேண்டுமானால் போட்டுக் கொள்ளலாம். அந்த அளவுக்கு மிக மிக பின்தங்கிய மாவட்டமாக இந்த விழுப்புரம் மாவட்டத்தை தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலே ஒரு முன்னேறிய மிக முன்னேறிய மாவட்டமாக மாற்றுவோம். அதில் எந்த சந்தேகம் இல்லை. அதற்கு உங்களுடைய இளைஞர் சக்தியை பயன்படுத்துவோம் என்று உங்கள் சார்பாக ஐயாவிடம் நான் உறுதியளிக்கின்றேன். நிச்சயமாக இந்த மாவட்டத்தை முன்னேற்றுவோம், முன்னேற்றி காண்பிப்போம். இது வெறும் இளைஞர் சக்தியை நல்ல வழியிலே பயன்படுத்த வேண்டும் என்று நம்முடைய ஐயா அவர்களினுடைய கட்டளை. இத்துணை ஆண்டு காலமாக இளைஞர் சக்தியை ஐயா அவர்கள் 10 கட்டளைகள், அந்த கட்டளைகளை நீங்கள் உறுதிமொழி ஏற்கப் போகிறீர்கள். அதற்கு முன்பு ஒரு சில செய்திகளை சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த விழுப்புரம் மாவட்டம் மிக மிக பின்தங்கிய மாவட்டம் என்று நான் சொல்லியிருந்தேன். ஆனால் ஒரு செயலிலே தமிழகத்திலே முதலாவது மாவட்டமாக விளங்குகின்றது. எதற்கு என்று உங்களுக்கு தெரியும். மிக கேவலமாக இருக்கிறது. சாராயத்திற்காக தமிழகத்திலே முதலாவது மாவட்டம் இந்த விழுப்புரம் மாவட்டம். ஆனால் கல்வியிலே கடைசி மாவட்டமாக வந்து விளங்கிக் கொண்டிருக்கிறது இந்த விழுப்புரம் மாவட்டம். இதை நிச்சயமாக நாம் மாற்றுவோம், மாற்றி அமைத்தே தீருவோம். ஏனென்றால் இந்த மாவட்டம் நம்முடைய ஐயா அவர்கள் பிறந்த இந்த மண் இது.
இடஒதுக்கீடு போராளிகள் நமக்கு தியாகம் செய்த இந்த மண் இது. இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற குடிசையில் வாழ்கின்ற, கோமணத்தை கட்டி கொண்டிருக்கின்ற, ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருக்கின்ற நம் மக்களை நிச்சயமாக முன்னேற்றுவோம், முன்னேற்ற பாதையிலே அழைப்போம். அதற்காகத்தான் இந்த மாநாட்டை கூட்டி இந்த உங்களுடைய இளைஞர் சக்தியை விவேகானந்தர் அவர்கள் சொல்லியிருந்தார், எனக்கு 100 இளைஞர்களை தாருங்கள், இந்தியாவின் எதிர்காலத்தை நான் மாற்றி காண்பிக்கின்றேன் என்று. ஆனால் இங்கே இருப்பதோ 100, 1000, 10,000, 1 லட்சமா, 3 லட்சம் இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள். 3 லட்சம் துடிதுடிப்பான வீரமுள்ள இளைஞர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அந்த இளைஞர் சக்தியை மருத்துவர் ஐயா அவர்களே, இங்கே இருக்கின்ற இளைஞர் சக்தியை பயன்படுத்தி இந்த விழுப்புரம் மாவட்டத்தை இந்தியாவின் முதல் மாவட்டமாக மாற்றி அமைப்பேன் என்று அனைவரும் முன் சபதம் எடுப்பேன். இப்பொழுது நாம் எல்லோரும் உறுதிமொழி எடுக்க இருக்கின்றோம். நம் ஐயா அவர்கள் 10 கட்டளைகளை நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இந்த உறுதிமொழியை தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கு சென்று அனைத்து இளைஞர்களுக்கு இந்த உறுதிமொழியை ஏற்க வைத்திருக்கின்றோம். இது வெறும் வாய் பேச்சில் மட்டுமல்ல, இந்த உறுதிமொழியை மனதில் நிறுத்தி வைத்து உங்கள் செயலிலே வெளிப்படுத்தி நம் மாவட்டத்தை முன்னேற்றுவோம். அதே போன்று உங்களை முன்னேற்றி, உங்கள் குடும்பத்தை முன்னேற்றி, நம் இயக்கத்தை முன்னேற்றி, நம் நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று நம் ஐயா அவர்கள் கட்டளை. இந்த உறுதிமொழி ஏற்பதற்கு முன் நீங்கள் அனைவரும் எழுந்து நின்று வலது கரத்தை நீட்டி நான் சொல்கின்ற அந்த கட்டளைகளை உறுதிமொழிகளாக நீங்கள் மீண்டும் சொல்ல வேண்டும். எல்லாம் எழுந்து நில்லுங்க. எல்லோருக்கும் தரமான ஒரே சீரான கட்டாய கல்வி கிடைக்க பாடுபடுவோம். சமூக நீதி எங்கள் உயிர் மூச்சு கொள்கை என வீர முழக்கம் செய்வோம். தனியார் நிறுவனங்களிலும் இடஒதுக்கீடு எங்கள் அடிப்படை உரிமை என்பதை நிலைநாட்டுவோம். தமிழரின் மொழி, பண்பாடு, கலை, நாகரிகம் ஆகியவற்றை சிதைத்து வரும் தமிழின விரோத சக்திகளை அடையாளம் காட்டுவோம். தமிழ் பண்பாட்டை காத்து வளர்த்தெடுப்போம். இளைஞர்களுக்கு தேவை அறிவூட்டும் படிப்பகங்களே, அறிவை கெடுக்கும் ரசிகர் மன்றங்கள் அல்ல என்பதை எடுத்து சொல்லி படிப்பகங்களை துவங்க செய்வோம், நல்வழிப்படுத்துவோம். வன்முறை, தீவிரவாதம், ஆபாசம், பெண் அடிமைத்தனம் போன்ற சமூக கொடுமைகளை தடுக்க விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்வோம். மது, புகைப்பிடித்தல், கஞ்சா, பான் பராக் போன்ற தீய பழக்கங்களுக்கும் லாட்டரி போன்ற சூதாட்டங்களுக்கும் இளைஞர்கள் ஆளாவதை தடுத்து நிறுத்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவோம். நிலம், நீர், காற்று மாசுபடாமல் காத்து வருகிற சந்ததியினருக்கு இந்த பூமியை அப்படியே பசுமையாக விட்டு செல்ல இளைஞர் சக்தியை பயன்படுத்துவோம். உயிர்கொல்லி நோயான HIV AIDS பற்றி மக்களிடம் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்து அதனை விரட்டியடிப்போம். தமிழர்களின் வீர விளையாட்டான சடுகுடு, சிலம்பம் போன்றவை வளர ஊர்தோறும் விளையாட்டு குழு அமைத்து வரதட்சணையை ஒழிப்போம். பெண்களுக்கு சம உரிமை, சம பங்கு, சம வாய்ப்பு, சம அந்தஸ்து கிடைத்திட பாடுபடுவோம். மேற்சொன்ன 10 கட்டளைகளை நெஞ்சில் நிறுத்தி என் தமிழ் சமுதாயம் உயர, என் நாடு உயர அர்ப்பணிப்போடு செயல்படுவேன், செயல்படுவேன் என உறுதியேற்கின்றேன். நாம் அன்றாட வாழ்க்கையும் இந்த 10 உறுதிமொழிகளை ஏற்ப நாம் நடக்க வேண்டும்.
நாம் ஐயா அவர்கள் சொன்னது போல இந்த மாவட்டத்திலே பல பிரச்சனைகள் இருக்கிறது. HIV AIDS என்ற ஒரு கொடிய நோய் இருக்கிறது. அதற்கு விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்ய உங்களுடைய இளைஞர் சக்தியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கிராமம் கிராமமாக சென்று, சைக்கிளிலே சென்று ஒரு மாபெரும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தை நீங்கள் நிச்சயமாக செய்ய வேண்டும். அதே போன்று நம் நாட்டிற்கு அதிகமாக ரத்தம் தேவைப்படுகிறது. இளைஞர் சக்தி ஆகிய உங்களுடைய ரத்தத்தை ஆண்டுதோறும் குறைந்தது ஒரு முறையாவது அந்த ரத்தத்தை தானமாக நீங்கள் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக கொடுப்பீங்களா? கேட்கல, சரியா கேட்கல, எனக்கு இன்னும் சரியா கேட்கவே இல்லையே. நிச்சயமாக கொடுக்க வேண்டும். ஆண்டுதோறும் ஒரே ஒரு முறை, அதிகமா கேட்கல, ஒரு முறை நீங்க உங்க ரத்தத்தை தானமாக கொடுங்க. ஏன்னா நாங்கள்லாம் ஆண்டுதோறும் 2-3 முறைகள் நாங்கள் ரத்தம் தானம் கொடுக்கின்றோம். அதே போன்று நம் நாட்டிற்கு கண்கள் அதிகமாக தேவைப்படுகிறது. நான் எனக்கு பிறகு என்னுடைய கண்களை தானமாக கொடுத்திருக்கின்றேன். அதே போன்று நீங்களும் உங்களுக்கு பிறகு உங்களுடைய கண்களை தானமாக நீங்கள் செய்ய வேண்டும். இளைஞர் சக்தி நீங்கள் நிச்சயமாக செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அதே போன்று ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று விளையாட்டு குழுக்களை அமைக்க வேண்டும். அதே போன்று நம்முடைய சுற்றுச்சூழலை பாதுகாத்து மரங்களை நட வேண்டும். பசுமை தாயகம் சார்பாக இந்த ஓராண்டிலே 10 லட்சம் மரக்கன்றுகளை நட திட்டமிட்டிருக்கின்றோம். இந்த விழுப்புரம் மாவட்டம் தமிழகத்திலே மரங்கள் நடுவதில் முதல் மாவட்டமாக வர வேண்டும். அதை நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்று நான் நம்புகின்றேன். அதே போன்று தீய பழக்கங்கள், குடிப்பழக்கம் என்று நான் சொல்லியிருந்தேன். ஐயா அவர்கள் இன்னும் அதை பற்றி அதிகமாக சொல்ல போகிறார்கள். புகைப்பிடித்தல் போன்ற தீய பழக்கங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் அடிமையாக மாட்டீர்கள் என்று நான் நம்புகின்றேன். நமக்கெல்லாம் ரசிகர் மன்றங்கள் தேவையில்லை, சினிமா மோகம் தேவையில்லை. இங்கே வந்திருக்கின்ற இளம் சிங்கங்களாகிய நீங்கள் உங்களுடைய இளைஞர் சக்தியை பயன்படுத்தி உங்களுடைய கிராமங்களில் ஒரே ஒரு ரசிகர் மன்றங்கள் எதுவும் இருக்கக்கூடாது. அங்கே அப்படிப்பட்ட இளைஞர்கள் யாராவது இருந்தால் அவர்களை நீங்கள் நல்வழிப்படுத்தி நம்முடைய பாட்டாளி இளைஞர் சங்க இயக்கத்திற்கு அழைத்து சென்று நம்முடைய ஐயா அவர்களை பற்றி நீங்கள் சொன்னாலே போதும், இங்கே இருக்கின்ற ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கின்ற அத்துணை இளைஞர்களும் நம் இயக்கத்திற்கு வருவார்கள் என்று சொல்லி இந்த மாநாடு நான் முன்பு சொன்னது போல இதுவரை நடந்த பாட்டாளி இளைஞர் சங்க மாநாட்டிலே முதல் மாநாடாக இந்த மாநாடு இன்று இருக்கிறது. இந்த மாநாட்டின் வெற்றிக்கு பின்னால் இருக்கின்ற அத்துணை பொறுப்பாளர்கள், குறிப்பாக நம்முடைய நாடாளுமன்ற முனைவர் கோ தன்ராஸ் அவர்களும் அத்துணை மாநில மாவட்ட கிளை ஒன்றிய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தொடர்ந்து இந்த விழுப்புரம் மாவட்டம் நம்முடைய பாட்டாளிகளின் கோட்டையாக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று சொல்லி, நீங்கள் எல்லோரும் வீடு திரும்பும் பொழுது பத்திரமாக அமைதியாக நீங்கள் சென்று ஜாக்கிரதையாக நீங்கள் வீடு திரும்ப வேண்டும் என்று சொல்லி உங்கள் எல்லோரையும் சந்தித்ததில் எனக்கு அளவு கடந்த மகிழ்ச்சி, பெருமை, நன்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன்.